இப்பொழுது நமது விளையாட்டு மைதானத்திற்கு ப்ரோ கபடி கபடியின் அணியின் வீரர் ஒருவர் வந்து கொண்டு வந்திருக்கிறார்.
செட்டிகுளம் அணியின் jersey number twenty one Manikandan. Chettikulam அணியின் jersey number twenty one Haryana Steelers அணிக்காக விளையாடிய நமது தமிழகத்தை சேர்ந்த வீரர் மணிகண்டன் அவர்கள் அவர்கள் நமது மண்ணிற்கு வந்தது மிகவும் பெருமையாக உள்ளது. அவருக்கு பொன்னாடை போற்றி VENGATRENGAPURAM ஊர் பெரியோர் மக்கள் பெரியோர் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. ஹரியானா ஸ்டீலர்ஸ் அணியின் தமிழகத்தை சேர்ந்த
செட்டிக்குளம் செட்டிக்குளம் அணியை சேர்ந்த மணிகண்டன். இங்க ப்ரோ கபடி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல ஹரியானா சீடர்ஸ் அணியில வந்து மணிகண்டன் நெல்லை மாவட்டத்திலிருந்து ப்ரோ கபடியில் ஆழ்ந்த ஒரே வீரர். இந்த வருடத்துல ப்ரோ கபடியில இருந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆழ்ந்த ஒரே வீரர் மணிகண்டன் மட்டும்தான். அவருக்கு இந்த ஊர் சார்பாகவும் இந்த கபடி குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஜோரா கை தட்டுங்கப்பா. என்னப்பா நீங்க, நம்ம மண்ணுல இருந்து ஒரு ஆள் மேல ஏறி போயிருக்காங்க. என்ன நீங்க தட்டுங்கப்பா, சத்தம் கேட்கல.
இதே போன்று பல வீரர்களும் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து ப்ரோ கபடி ஆடணும்னு சொல்லி பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
M N A M N A sports club school teams Nellai Kings தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதான தயாராக வந்துருங்க. M N A sports club school teams Nellai Kings next match. அடுத்த போட்டியாட்டம் Keezhathevanallur S M sports club A Ganesar sports brothers Pudukulam தங்களை தயார்படுத்துங்க. Next match M N A sports club school teams Nellai Kings தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. அடுத்த போட்டியாட்டம் M N A sports club Nellai Kings தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானத்துக்கு அருகாமையில் வந்துருங்க.
அப்பொழுதுதான் தகுந்த ஆட்ட நேரம் வழங்கப்படும். அவர்களை தொடர்ந்து Keezhathevanallur S M sports club A அணியினரும் கணேசன் பிரதர்ஸ் புதுக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். M N A sports club
M N A sports club அணியினரும் அதை எதிர்த்தாட நெல்லை கிங்ஸ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எம்என்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினரும் அதை எதிர்த்தாடும் நெல்லை குரூப் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து எஸ் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழ தேவநல்லூர் அணியினரும் அதனை எதிர்த்தாடும் புதுக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்களை தொடர்ந்து பிஎஸ்சி ராமையன்பட்டி அணியினரும் பிஎஸ்என் காலேஜ் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். எம்என்ஏ ஸ்கூல் டீம் தம்பி வந்துருங்க. M N A sports club school team Stanley Kings, இது உங்களான இறுதி அழைப்பு. அவர்களை தொடர்ந்து Keezhathevanallur S M sports club A அணியினரும் புதுக்குளம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக்கிறோம்.
Chettikulam பன்னெண்டு புள்ளி, காவை ஏகேசி நான்கு புள்ளி.
மாட்டி விட்டேன்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
தம்பி M N A sports club school team வாங்க. M N A sports club school teams Nellai Kings மைதானத்துக்கு வந்துருங்க. இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. Last and final call for M N A sports club Nellai Kings.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
M N A sports club M N A sports club school teams Nellai Kings உடனடியாக மைதானம் நோக்கி வரவும். M N A sports club Nellai Kings உடனடியாக மைதானம் நோக்கி வரும். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. அவர்களை தொடர்ந்து S M sports club A Keezhathevanallur அணியினரும் Ganesan brothers third raid Chettikulam third raid Pudukulam அணியினரும் உடனடியாக மைதானம் நோக்கி வரவும்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். செட்டிக்குளம் பதினைந்து வெற்றி புள்ளி, காவே ஏகேசி எட்டு வெற்றி புள்ளி.
ஃபோனு சரி பண்ணிட்டியா? நீ சரி பண்ணிட்டியா? பார்ப்போம். அது எங்கே உடச்சல்ல அவங்க ஐயா?
அது வீட்டில் பொறுமையாக இருக்கு, பீரில் வச்சிருக்கேன்.
சரி பண்ணிட்டியா?
சரி பண்ண முடியாது. மதர் போர்டு
செட்டிக்குளம் பதினைஞ்சு வெற்றி புள்ளி,
மதர் போர்டு ஃபுல்லாக உடஞ்சிட்டல.
காவே ஏகேசி எட்டு வெற்றி புள்ளி.
புது ஃபோன் வாங்கிட்டாங்க.
அப்படியா? நீ அப்போ வேணும்னே தான் உடச்சிருக்காங்க. முரிசு புது ஃபோனு வாங்கணும்னு தான் உடச்சிருக்காங்க.
அடுத்த போட்டியாட்டம் மைதானம் வந்துருங்க. Nellai Kings M N A sports club இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. அவர்களை தொடர்ந்து எஸ் எம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழே தேவநல்லூர் ஏழு நேரம்
கேட்பாரு.
அதுக்கடுத்து காலேஜ் தான்
புதுக்குளம் அது நேரம் மைதானத்தை நோக்கி வரவும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அவர்களை தொடர்ந்து பிஎஸ்சி ராமையம்பட்டி பிஎஸ்என் காலேஜ். அடுத்ததாக அருண் பாண்டியன் திருச்செந்தூர் வடக்கு எருக்கலம்பட்டி தங்களை தயார்படுத்துங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
புரியல.
காவை ஏகேசி பதினோரு, பதினெட்டு பதினொன்று ஃபேவர் ஆஃப் செட்டிக்குளம்.
சீக்கிரம் வாங்க, ஸ்கூல் டீம் வாங்க, மைதானம் வந்துருங்க. School team Nellai Kings.